நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனியில் நேற்று இரவு முதல் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழையால் பாத யாத்திரையாக வரும் பக்தர்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கடந்த சில நாட்களாக கடும் பனிப்பொழிவு இருந்து வந்தது. இந்நிலையில் நேற்று இரவு சுமார் 11 மணி அளவில் மழை பெய்ய துவங்கியது. அப்போது முதல் தற்போது வரை இடைவிடாமல் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த சில நாட்களாக பழனி கோவிலுக்கு பாத யாத்திரையாக வரும் பக்தர்கள் எண்ணிக்கை அதிக அளவில் உள்ளது. இந்நிலையில் தற்போது பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு தொடர் விடுமுறையும் இருப்பதால் தைப்பூசம் நேரத்தில் வரும் பக்தர்கள் கூட்டம் போல மதுரை, தேனி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் பாத யாத்திரையாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் தற்போது பெய்து வரும் தொடர் மழையால் பாத யாத்திரை பக்தர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இரவு முதல் இன்று காலை 8 மணி வரை சராசரியாக 7 மில்லிமீட்டர் மழை பெய்திருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். News 21 செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.